தமிழ்நாட்டில் மூன்றாவது முறையாக திமுக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி தலைமையில் குமாரபாளையம் பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தங்கமணி,
10,000 கோடி நஷ்டம் என்கிறார்கள். வருவாய் வந்தது 42,000 கோடி. ஆனால் இப்பொழுது 10,000 கோடி நஷ்டம் என்று சொன்னால் அது அவர்கள் தான். நான் சட்டமன்றத்தில் கூட கேட்டேன், அதற்கு பதில் இல்லை. தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கின்ற வகையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் மக்களுக்கு பரிசாக இந்த அரசு மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அமைச்சர்களும் சரி, அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, இந்த உதய திட்டத்தில் கையெழுத்திட்டத்தின் வாயிலாகத்தான் இந்த மின் கட்டணம் உயருது என்று மக்களிடத்தில் ஒரு தவறான கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் நான் மேடையிலே கூட சொன்னேன், இப்பொழுதும் சொல்கின்றேன். மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் கூட இந்த உதய திட்டத்தில் கையெழுத்திட்டதன் காரணமாகத்தான் உயர்ந்து விட்டது என்று சொன்னார். அவருடைய ஆட்சி இருக்கின்ற கேரளாவிலே இதை கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். எல்லா மாநிலமே கையெழுத்திட்டிருக்கின்றது. அந்த கையெழுத்திடுவதற்கு முன்பாக அன்றைய தினம் அம்மா அவர்கள் இருக்கின்ற போது அன்றைய மின்துறை அமைச்சர் அம்மா அவர்களை நேரிலே சந்தித்து இந்த கையெழுத்திட வேண்டும் என்று கேட்கின்ற போது அம்மா அவர்கள் சொன்னார்கள், 2 நிபந்தனைகளை நீ நீக்க வேண்டும், அப்பொழுதுதான் நான் கையெழுத்திடுவேன் என்று சொன்னார்கள். ஒன்று, விவசாயத்திற்கு மின் மீட்டர் வைக்கக்கூடாது என்றும், இரண்டாவது 3 மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனையை நீக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால் அம்மா அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருந்தார்கள். அது நீக்கியதுக்கு பின்னால் கையெழுத்து போடலாம் என்று சொல்லியிருந்தார்கள். நீக்கியதுக்கு பின்னால் தான் 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நான் கையெழுத்திட்டேன். 4 ஆண்டு காலம் எங்களுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியுடைய ஆட்சி இருந்தது. 4 ஆண்டு காலம் மின் கட்டணம் உயரவில்லை. அப்படி ஒரு சட்டம் உதய திட்டத்தில் இருந்தது என்று சொன்னால் 4 ஆண்டு காலம் நாங்கள் மின் கட்டணம் உயர்த்தாமல் இருந்தால் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்களா? அவர்களால் ஆட்சி நிர்வாகம் செய்ய முடியாமல், இதில் நடக்கின்ற தவறுகளை கண்காணிக்காமல் மக்களிடத்திலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தோழமை கட்சியை சேர்ந்தவர்களும் சரி அமைச்சர்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து அமைச்சர்கள் அந்த உதய திட்டத்திலே கையெழுத்து போட்டதுனால தான் இது போன்ற பிரச்சனை என்று சொல்கிறார்கள். நான் எல்லாருக்கும் சேர்ந்து பொதுவாக சொல்கிறேன், யார் எந்த இடத்தில் வைத்தாலும் சரி, நான் நேருக்கு நேர் சந்தித்து இந்த உதய திட்டத்தில் எந்த இடத்தில் மின் கட்டணம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மத்திய அரசு என்பது மின்